வாங்க, அருமையான கொள்ளு ரசமும் கொள்ளு பருப்பு குழம்பும் எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பாருங்க, கொள்ளு காணப்பயிர்னு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த கொள்ளு பருப்பு குழம்பும் அதனுடைய சூப்பும் ரெண்டும் வைக்க போகிறோம். இப்போ இதை நான் நல்லா இந்த பாருங்க, இது உங்களுக்கு இந்த கொள்ளு பருப்பு காமிக்கணுங்க கிணத்துல எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் நல்லா நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு இப்போ குக்கரில் வச்சுருக்கேன். ஒரு 2 கப்பு கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளு எடுத்து நல்லா ஊற போட்டு நல்லா அலசி ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்ச உடனே அப்படியே எடுத்து மஞ்சள் பொடி மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். இது வந்து கொள்ளு பருப்பு குழம்புக்காக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு 10 பல்லு பூண்டை தட்டி வச்சுருக்கேன். இது தக்காளி ஒரு 2-3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது ரசத்துக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயத்தை பொடிச்சு அரிஞ்சு வச்சுருக்கேன். வத்தல், இந்த வெங்காய மிளகா பருப்புக்கு, இந்த வெங்காய மிளகா பருப்புக்கு தாளிக்கிறதுக்கு வத்தல், கருவேப்பிலை. இந்த பூண்டு வந்து குழம்புக்காக தட்டி வச்சுருக்கேன். இந்த பூண்டையும் பச்சை மிளகாயும் ரசத்துக்காக தட்டி வச்சுருக்கேன். ஓகேயா, நம்மளுக்கு அதே மாதிரி அஞ்சரை பெட்டி. இதில் நம்ம மிளகு சீரகம் எல்லாம் எடுத்து பொடி பண்ணி வைக்கணும். பெருங்காயத்தூள், மஞ்சள் பொடி, அவ்வளோதான். நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பாருங்க, கொள்ளு பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இப்போ இது மேலே உள்ள தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். ரசத்துக்கு வடித்து எடுத்துட்டு நம்ம இப்போ மண் சட்டியை வச்சிடலாம் தாளிக்க. சட்டி சூடாகட்டும். இப்போ பாருங்க, எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கடுகு, உளுந்து, சீரகம், 2-3 வரமல்லி, இது நல்லா கொஞ்சம் வெடிக்கட்டும்.
வத்தல் ரெண்டு வத்தல் பிச்சு போடுவோம். ஏன்னா வத்தல் இதில் காரமே இந்த வத்தலும் ரெண்டு மிளகாய் மட்டும்தான். கருவேப்பிலை, இதில் நம்ம தட்டி வச்ச பூண்டு, பூண்டு நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் மிளகாய் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் போட்டுடலாம். பூண்டு வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகட்டும். நமக்கு இப்போ அந்த பூண்டு பொரியிற வாடை வந்துருச்சு. இப்போ வெங்காயம் மிளகாய் இதை கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு நம்மளுக்கு. இப்போ பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு பிரட்டி பரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இதையும் சேர்த்து இதுல போட்டு நம்ம மத்து வச்சு கடைஞ்சிடலாம். இப்போ பாருங்க, ரசத்துக்கு ஒரு சட்டி வச்சிருக்கேன். அதுல கொஞ்சம் நெய் ஊத்திக்கலாம். நெய் நல்லா ஃப்ரிட்ஜ்லயே இருந்ததுனால திக்காயிருச்சு, கட்டி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நம்மளுக்கு சட்டி சூடாயிருச்சு. கடுகு, உளுந்து, கொஞ்சம் 1/4 ஸ்பூன் வெந்தயம். இது நல்லா வெடிக்கட்டும். கடுகு இப்போ வெடிச்சிருச்சு பாருங்க. வெந்தயம் கடுகு நல்லா கரையுது.
இப்போ கருவேப்பிலை, 2 வத்தல், நம்ம தட்டி வச்சிருக்கிற மிளகாவும் வெள்ளைப்பூடு, இதோட வெங்காயம் நல்லா இது வதங்கட்டும். இப்போ பாருங்க, பெருங்காயத்தூள் போட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா கொதிக்குது பாருங்க ரசம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பருப்பு தண்ணி ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி ஊற்றிடலாம். இதுல நம்ம பாருங்க மிளகு சீரகம் அடிச்சு வச்சிருக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா லைட்டா ஒரு கிண்டு கிண்டி விட்டு மல்லி இலை மேலே போட்டு அப்படியே பொங்கி வரவுமே நம்ம இறக்கிடலாம். மல்லி இலை இப்படி கை வச்சே பிச்சு போடலாம். இந்த காம்பு எல்லாமே போட்டுங்க, நல்லா வாசமா இருக்கும். பொங்கி வரவுமே அதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ரசம் இப்போ நுரக்கட்டி வந்துருச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, பருப்பும் நல்லா நம்ம கடைஞ்சாச்சு. பருப்பு மத்துல கடைஞ்சா இந்த அளவுக்கு தான் கடைய முடியும். இந்த பாத்தீங்களா, இந்த பருப்பு இவ்வளவுதான் கடைய முடியும். உங்களுக்கு ரொம்ப நைஸா வேணா மிக்சியில போட்டு கூட நீங்க ஒரு அடி அடிச்சுக்கிட்டீங்கன்னா கூட போதும். ஓகேயா? இப்ப இத ஒரு சின்ன தாளிப்பு, மறுபடியும் ஒரு சின்ன தாளிப்பு போட்டுடலாம். பாருங்க, மறுபடியும் கடுகு உளுந்து வத்தல் மட்டும் போட்டு தாளிச்சிருக்கேன். இது நல்லா இப்ப நமக்கு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் ஏற்கனவே எங்கள் வீட்டில் உப்பு கம்மியாக தான் போடுவோம். இந்த அளவுக்கு போதும் எங்களுக்கு. இப்போ பாருங்க, நம்மளுக்கு சூப்பரான ஹெல்த்தான டிஷ் இது. இந்த இது கொள்ளு வந்து நம்ம அடிக்கடி உடம்புல சேர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்புகள் எல்லாம் அழிக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, சூப்பரான கொள்ளு ரசமும் கொள்ளு பருப்பு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அருமையாக மண் பாத்திரத்தில் செஞ்சுருக்கோம் பாருங்க. இன்னும் அந்த சூடு இருக்கிறதுனால கொதிச்சுட்டே இருக்கு பாருங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.